வணக்கம் சார், என் பேர் துரைக்கண்ணன். நாங்கள் ஆக்சுவலாக வந்து இது சிறுவானூர், இது village name, Thirunellur taluk, Thirunellur taluk, Villupuram district. இது எங்கள் ஓன் இடத்துல தான் நாங்கள் வந்து நாட்டு சக்கரை பிளான்ட் போட்டிருக்கோம். ஒரு த்ரீ த்ரீ இயர்ஸ் கிட்டத்தட்ட ரன் பண்ணிகிட்ருக்குறோம். இப்போ வந்து ஆரம்பித்தோம்னா இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ டுவெண்ட்டி த்ரீல ஆரம்பித்தோம் நாங்கள். ஆரம்பித்து இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் ஆகுது. ஆனால் இன்னும் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஏன்னா நாங்கள் வந்து இன்னும் வந்து கிட்டத்தட்ட ஆர்கானிக்காக பண்ணிகிட்ருக்கோம். ஆர்கானிக்னா இப்போ மற்ற இடத்துலலாம் வந்து என்ன ஆகும்னா ஒயிட் சுகர் மிக்ஸ் பண்ணி பண்ணுவாங்க. அதனால் அவங்க வந்து ரேட் வைஸ் வந்து கம்மி பண்ணி கொடுப்பாங்க. நாங்கள் வந்து அந்த மாதிரி பண்ணுறதில்ல, ஒயிட் சுகர்லாம் ஆட் பண்ணுறதில்ல. நேச்சுரலாக என்னவோ அதேமாரி வந்து ப்ரிசர்வேட்டிவ்ஸ் ஆட் பண்ணுறதில்ல, இது ஆட் பண்ணுறது கிடையாது, ஹைட்ரோஸ்லாம் அந்த மாதிரிலாம் எதுவும் ஆட் பண்ணுறதில்ல, கலருக்காகவோ எதுக்காகவோ. நேச்சுரலாக கரும்புலேருந்து க கரும்பு சாறுலேருந்து எனக்கு காசுனா என்ன சக்கரை வருமோ அதுதான். சோடா யூஸ் பண்ணுவோம். சோடா எதுக்குன்னா, அதாவது சோடியம் பைகார்பனேட் ஃபுட் கிரேட், அதுவும் தான் டாட்டா ஃபுட் கிரேட் மட்டும் தான் அதையும் யூஸ் பண்ணுவோம். அது எதுக்குன்னா அது போட்டால் மட்டும் தான் அழுக்கு எடுக்கலாம், இல்லைன்னா இப்போ இதெல்லாம் அழுக்கு எடுக்க முடியாது. அதனால் அது மட்டும் ஆட் பண்ணுறோம் நாங்கள். இப்போ வந்து என்ன எங்கள் பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, எல்லாம் எங்கள்கிட்ட வரவங்களாம் என்ன கேட்குறாங்க, ரேட் அதிகமாக இருக்குது. நாங்கள் ஆக்சுவலாக வந்து ஹாஃப் கேஜி ஃபார்ட்டி கொடுத்துட்ருக்கோம். அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஹாஃப் கேஜி ஃபார்ட்டியும் one K G eighty seventy five அந்த ரேஞ்சில் கொடுத்துட்ருக்கோம். இது வந்து ஆக்சுவலாக இது வந்து நாங்கள் நே நேச்சுரலாக பண்ணுறதால மட்டும் தான் எங்களால் இந்த ரேட் கொடுக்க முடியுது. இன்னும் வெளியில் வந்து ஒரிஜினல் ஆர்கானிக்னு சொல்லிட்டு நூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க. இது வந்து நாங்கள் எவ்வளோ ப்ரைஸ் மினிமம் பண்ணி தரோமோ அவ்வளோ பண்ணி பண்ணி தரோம். இதே வந்து எங்கள்கிட்ட என்ன கேட்குறாங்கன்னா, மக்கள் வந்து ஏன் இவ்வளோ ரேட் அதிகமாக கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆக்சுவலாக வெளியில் வந்து எங்களுக்கு வந்து ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்குது, அறுபது ரூபாய்க்கு கிடைக்குது, நாமக்கல்லேருந்து வருது, ஈரோட்லேருந்து அங்கேருந்து வருது அப்படின்றாங்க. நான் அதாவது மோஸ்ட்டாக வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ரேட் கம்மியாக கிடைக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து உங்களுக்கு வந்து கலப்படம் இருக்கும் அதில். இப்போ வந்து எங்கள்கிட்ட வரவங்களாம் என்ன கேட்குறாங்கன்னா, ஒன்ஸ் ஃபஸ்ட் டைம் வரும்போது ஏன் இவ்வளோ ரேட் அதிகமாக இருக்குன்னு வாங்கிட்டு போகிறாங்க. அவங்க அடுத்தது வந்து டே பை டே வர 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 என்ன ஆகுதுன்னா, அவங்கள்ட்ட வந்து ரேட்டு வந்து இதுக்கப்புறம் ஏற்றினாலும் ஏற்றுங்க, தப்பு கிடையாது, ஆனால் இதுக்கப்புறம் குறைக்காதீங்க, இதுக்கப்புறம் வந்து நீங்கள் எதுவும் வந்து ஆட் பண்ணாதீங்க, ஏன்னா இது நல்லா இருக்குது சர்க்கரை, இதேமாரி எங்களுக்கு ரெகுலராக கொடுங்க அப்படின்னு எங்கள்கிட்ட கேட்குறாங்க. அதுதான் இது வரைக்கும் நாங்கள் சம்பாரிச்சது. ஆனால் இது வரைக்கும் நாங்கள் வந்து ம வெல்த் வைஸ் வந்து இது இன்னைக்கு நாங்கள் ஏர்ன் பண்ணலை. ஏன்னா இன்னும் ம- மக்கள்கிட்ட எங்களால் ரீச் பண்ண முடியல, ஏகப்பட்ட ஸ்ட்ரகிள் இருக்குது. எல்லாமே இந்த ரேட் ரேட்டு எல்லாம் கேட்குறவங்களாம் ரேட் இப்போ நாங்கள் கடைக்கு போனோம்னு வச்சிங்களேன், ஃபர்ஸ்ட் எங்களை கேட்குற ஒரே கேள்வி வந்து ரேட் என்ன, ரேட் ஏன் இவ்வளோ அதிகமாக கொடுக்குறீங்க, நான் எப்படி மக்கள்கிட்ட போய் சேர்க்கறது அப்படின்னு தான் கேட்குறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வந்து நீங்கள் ரேட்டு கம்மி பண்ணி கொடுங்க எங்களுக்கு, நீங்கள் வந்து ச- நிறைய பேர் நல்ல நல்ல கடைலாம் இருக்காங்க, அவங்களாம் வந்து நீங்கள் கொடுங்க, அதை பற்றி பிரச்சனை இல்லை, மக்கள் நல்லதாக போய் சேரணும்னா நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அதில் பாதி வாசி பேர் வந்து எங்களுக்கு ரேட் கம்மி பண்ணி கொடுங்க அப்படின்னு. அதனாலே எங்களால் இன்னும் மக்கள்கிட்ட போய் ரீச் பண்ண முடியல. இன்னுமே எங்களுக்கு வந்து லோக்கலில் வந்து வாங்கிட்டு போகிறவங்க சேல்ஸ் தான் அதிகம். இதை தவிர்த்து ஏதாவது ஒன்று ரெண்டு கடை நல்ல நல்ல கடை அந்த மாதிரி இருக்கவங்க தான் கொடுத்துட்ருக்குறோம். இதுதான் இப்போதைக்கு.
நீங்க என்ன நீங்க என்ன படிச்சிருக்கீங்க? இந்த இந்த துறையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு காரணம் என்ன?
சார் நான் பிஇ சிவில் சார். நான் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆக்சுவலாக வந்து ஒரு எனக்கு வந்து எயிட் எயிட் இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸு கன்ஸ்ட்ரக்ஷனில், அதில் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். என் அண்ணன் வந்து பிஇ மெக்கானிக்கல். எங்கள் அப்பா வந்து சுகர் ஃபேக்ட்ரியில் வந்து டிரைவராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் டிஆர்ஓக்கு. அவருக்கு வந்து கரும்பு பற்றிலாம் நல்லா தெரியும்.
நாங்கள் வந்து சுகர் இருந்தது ஃபுல்லாகவே வந்து குவார்ட்டர்ஸில் தான் இருந்தோம். சுகர் ஃபேக்ட்ரி குவார்ட்டர்ஸில் தான் இருந்தோம் சேத்தியத்தோப்பில். அங்கே சுகர் ஃபேக்ட்ரியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் அப்பா. எங்கள் அண்ணனுக்கு வந்து அதில் இருக்கும்போது ஒரு சின்ன, எனக்கு கூட மெயினாக ஆசை கிடையாது. எங்கள் அண்ணனுக்கு எங்கள் அண்ணனோட ஆசை தான் எல்லாமே. நம்ம வந்து ஃப்யூச்சர் வந்து நாட்டு சக்கரை தான். ஏன்னா இப்போ எல்லாருமே சுகரு சுகர் நிறைய பேருக்கு வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம இதே மாதிரியே வந்து நம்மள மாரி இப்போ நம்ம இதேமாரி ஆரம்பித்தோம்னா சில பேர் நல்லது நல்லது நினச்சி எல்லாரும் ஆரம்பிப்பாங்க. எல்லாரும் ஒயிட் சுகர்லேருந்து நாட்டு சர்க்கரைக்கு மாறுவாங்க. நிறைய பேரோட ஹெல்த் கண்டிஷன் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என் அண்ணன் தான் ஆசைப்பட்டான். எனக்கு ஆனால் இதில் விருப்பமே கிடையாது. ஏன்னா நம்ம தெரியாத ஃபீல்டில் போய் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நான் யோசித்தேன். எங்கள் அண்ணன் வந்து பிஇ மெக்கானிக்கல் முடிச்சாப்புல. அவர் வந்து மெட்டீரியல் ஈவெண்ட்ஸ்னு சொல்லி ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணிட்டு இருந்தாப்புல. இப்போ நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா எங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே எடுத்துகிட்டு வந்து நாட்டு சர்க்கரையில் போட்டு இப்போ இது பண்ணிகிட்டு இருக்கிறோம். அதனால எங்களோட மற்ற ரெண்டு பிஸ்னஸும் ஸ்டாப் ஆகிடுச்சு. இதில் போயிட்டு இருக்கிறோம். ஏன்னா எல்லா அமௌண்ட்டும் இதில் போட்டுட்டோம். இதுலேருந்து இன்னும் நாங்கள் அமௌண்ட் எடுக்க முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம்.
பார்த்தீங்கன்னா எவ்வளோ எவ்வளோ உற்பத்தி ப- பண்றீங்க, எவ்வளோ என்னென்ன ஊர்களுக்கு கொடுக்குறீங்க?
இப்போ வந்து நம்ம வெல்லம் வெல்லம் தான் அதிகமாக வெளியில் மூவ்மெண்ட் ஆகிறது. நாட்டு வெல்லம் போடுறோம். வெல்லம் எங்கெல்லாம் மூவ்மெண்ட் ஆகுதுன்னா மணலூர்பேட்டை, பண்ருட்டி, கடலூர், உளுந்தூர்பேட்டை, க விழுப்புரம், க அவ்வளோதான். இது இந்த இந்த ஏரியா தான். திண்டிவனம் வரைக்கும் போகுது. மேக்ஸிமம் திண்டிவனம் வரைக்கும் ஒரு அஞ்சு அஞ்சுலேருந்து ஒரு ஆறு மெயின் டவுன் வரைக்கும் போயிட்டுருக்கு. அதுதான் மாதம் வந்து ஒரு இருபது டன்னு உற்பத்தி பண்ணுறோம்.
சர்க்கரை எவ்வளோ சார்? சர்க்கரை எவ்வளோ?
சர்க்கரையை வந்து ஒரு பத்து டன் வரைக்கும் சர்க்கரை பண்ணுறோம். அதாவது ரெண்டும் சேர்த்து தான்.
எந்தெந்த ஊருக்கு போகுது?
சேம் இதே ஏரியா தான். இதே ஏரியாவுக்கு தான் சர்க்கரையும் போயிட்டுருக்கு.
இதனால உங்களுடைய தொழில் வந்து எப்படி இருக்கு?
இது வரைக்கும் அதான் சொல்கிறேனே, நாங்கள் வந்து பியூராக பண்ணுறோன்னு சொல்லிட்டு இன்னும் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கோம். எவ்வளோ பேர் வந்து சொல்லி பார்த்தாங்க எங்கள்கிட்ட, ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க மாற்றி பண்ண. ஏன்னா மற்ற சில பேர் வந்து அதை ஆரம்பித்து மூடிட்டு போனவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களாம் எங்கள்கிட்ட பண்ண அட்வைஸ் வந்து உங்களால் வந்து கலப்படம் பண்ணால் மட்டும் தான் பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. நாங்கள் ஆனால் இது வரைக்கும் நாங்கள் வந்து பண்ணாமல் தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஆனால் முன்னைக்கு எங்களுக்கு இப்போ வந்து பரவாயில்ல. இப்போ இப்போ ஒரு நாலஞ்சு பேர் வந்து பேட்டி எடுத்துகிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் இதுவாகுது
வெள்ளை சர்க்கரைக்கும் இதுக்கு என்ன லா- நன்மை, நம்ம மக்களுக்கு அதனால என்ன பயன் இருக்குது?
சார். இப்போ வந்து ஒயிட் சு ஒயிட் சுகரில் என்னென்னா மெயினாக வந்து கலர் தான். இப்போ வந்து இப்போ நார்மலாக இப்போ நீங்கள் நம்ம நாட்டு சக்கரை பார்க்குறீங்க, இங்கே தான் உற்பத்தி பண்ணுறது தான். இதோட கலர் வந்து ஆக்சுவல் கலர் வந்து ப்ரௌன், ப்ரௌன்லேருந்து ரெட், ரெட் ப்ரௌன் அந்த மாதிரி தான் வரும். இதுலேருந்து அது ஒயிட்டாக மாறுது. இப்போ அவங்க வந்து அதுக்கு என்ன ஆட் பண்ணுவாங்கன்றது நமக்கு தெரியல. அது வந்து இப்போ அதனால தான் மெயினாக வந்து சுகர் வருதுன்னு எல்லாம் சொல்கிறாங்க. நாட்டு சர்க்கரையில் அந்த மாதிரி நம்ம வந்து அடிஷ்னல் ப்ரிசர்வேட்டிவ்ஸோ ஹைட்ரோசஸோ, மெயின் ஹைட்ரோசஸ் ஆட் பண்ணுறதால தான் கலர் மாறும். இப்போ வெளியிலலாம் சில இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து கலர் அதிகமாக இருக்கும், அதிகமாக இருக்கும், ஜாஸ்தியாக இருக்குது. இப்போ வெள்ளை வெள்ளத்தில் பார்த்துருக்கீங்க, வெள்ளம் வந்து கலராக இருக்கும். அந்த கலருக்கு காரணம் வந்து ஹைட்ரோஸ் தான் போடுவாங்க. நம்மள்ட்ட வந்து நம்ம நாட்டு வெல்லம் தான் யூஸ் பண்ணுறோம். நாட்டு வெல்லம் பார்த்தீங்கன்னா டார்க்காக தான் இருக்கும். அதுதான் பியூர் வெல்லம். அது சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. சுகர் இப்போ சுகர் இருக்கவங்களுக்கு சுகர் போயிடுமான்னு கேட்டால் அது என்கிட்ட பதில் இல்லை. ஆனால் புதுசாக இருக்கும் சுகர் வராததுக்கு வேணால் நான் கேரண்டி கொடுக்கலாம்.
இப்போ இன்னொன்று வந்து இப்போ எங்கள்கிட்ட வந்து கேட்குறாங்க. இப்போ இப்போ வந்து வெளியிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. லாங்கில் சென்னையோ லாங் ரொம்ப பெங்களூர்ல இருந்தாலும் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி என்னங்க எயிட்டி சொல்கிறீங்க, இதுக்கப்புறம் அங்கே டிரான்ஸ்போர்ட் எப்படிங்க அப்படின்றாங்க. நீங்கள் வந்து இப்போ ஒரு பத்து குடும்பமாக ஒரு பத்து குடும்பம் சேர்த்து எங்கள்கிட்ட பல்காக ஒரு ஒன் பேக்கோ இல்லை டூ பேக்கோ இல்லை ஃபைவ் பேக்கோ நீங்கள் ஆட் ஆர்டர் பண்ணுறீங்கன்னா இப்போ நாங்கள் எயிட்டிலேருந்து எவ்வளோ எங்களால் லீஸ்ட் கம்மி பண்ண முடியுமோ நாங்கள் கம்மி பண்ணி கொடுப்போம். அது நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ எங்கள்கிட்ட பல்காக எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ நாங்கள் வந்து ரெடியூஸ் பண்ணி தருவோம். அதேமாதிரி இதில் ஹோல்சேல் எடுக்கிறீங்களா, ஹோல்சேலையும் சேம் தான். இப்போ டீலர்ஷிப்புக்கும் நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம் எங்கள் பிராண்ட் இதை. அதேமாதிரி நீங்கள் டீலர்ஷிப் எடுக்க ஆசைப்பட்டீங்கன்னா நான் நம்பர் தரேன், நீங்கள் அந்த நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். டீலர்ஷிப்புக்கு நாங்கள் வந்து கொடுத்துட்றோம். நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம்.
என்ன நேம்ல பண்ணிட்டீங்க சார்?
இப்போ இது ஆலைக்காரர்.
ஆலை.
ஆலைக்காரர் ஏன் அந்த பேர் வச்சிருக்கோம்னா, எங்கள் அப்பா வந்து நம்ம ஊரில் எல்லாருமே வந்து ஆலைக்காரர் தான் கூட, ஏன்னா மில்லில் வேலை செஞ்சாருன்றதால. அதே சேம் அது சென்டிமெண்ட்டுக்காக அப்படியே எங்கள் அப்பா பேரே வச்சுட்டோம்.